Hi friends, Mahanadi serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து விஜய் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. சாரதா அடுத்த நாள் காலையிலாவது நம்ம காவேரியை கூப்பிடுறாங்க. உடனே காவேரி, அம்மா என்னை எங்கே கூப்பிட்றன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கும் விஜய்க்கோ விவாகரத்து பண்ண போகிறோன்றாங்க. இதை கேட்டதும் காவேரி, என்னம்மா இது, எதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ என்ன முடிவுனாலும் எடுத்துட்டு இருக்கேன்றாங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலேயே இங்கே பண்ணிட்டு இருக்க அசிங்கத்தை எல்லாம் என்னால் பார்த்துட்டு சகிச்சுட்டு இருக்க முடியாது. அந்த விஜய் யார் கூடனாலும் சந்தோஷமா வாழட்டும், நீ என்னுடைய பொண்ணவே கடைசி வரைக்கும் இரு, அதுவே போதுன்றாங்க. அம்மா என்னம்மா நீ பேசிட்டு இருக்க, என்னாலலாம் அவரை விவாகரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இதை கேட்ட கங்கா, அம்மா உடனுடனே எல்லா விஷயமும் பண்ணணுமா, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம் இல்லைன்றாங்க. அதுக்குள்ளவே வெண்ணிலா அங்க வந்துடுறாங்க. பாத்தியா, இந்த பிரச்சனையெல்லாம் வரும் தெரிஞ்சுதான் முதல்ல உனக்கும் விஜய்க்கும் விவாகரத்து பண்ணணும்னு நினைச்சேன். இப்ப வந்து அவ கேட்காத கேள்வியெல்லாம் கேட்க போறா, இதை பார்த்துட்டு நான் இருக்கணுமான்றாங்க. அம்மா அவ வந்து என்ன பேசினாலும் நீ எதுவும் பேசாத, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், இதில் நீ தலையிடாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா காவேரி பேசுகிறாங்க. இதை கேட்ட சாரதா வந்து, இங்கே பாருடி, எத்தனை நாளைக்கு பொறுமையாக இருக்க முடியுமோ அப்போதாண்டி நான் பொறுமையாக இருப்பேன், எல்லா இஷ்டத்துக்கும் பொறுமையெல்லாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப கோவப்படுறாங்க. இப்போ வெண்ணிலா வந்து இப்போ நம்ம காவேரி கிட்ட என்ன கேட்க போகிறாங்க, இதுக்கு காவேரியோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.